ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. இப்போ போன வாரம் சனிக்கிழமை நடந்த குரூப் டூ எக்ஸாமில் கொஸ்டின் எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க, அதை தான் இப்போது வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி எங்கேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஜாகிரஃபியை பொறுத்தவரை பொதுவாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையே குரூப் டூ அதுக்கு மேலே, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் என்ன நடந்தாலும் சரி, இன்ஜினியரிங்கோ என்ன நடந்தாலும் தெரியும், என்ன நடந்தாலும் ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை ஆப் வைப்பாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த டைம் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்பாகவே வச்சுட்டாங்க எல்லாருக்குமே தான். அது ஜாகிரஃபி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கொஸ்டின் வரை கேட்டிருக்காங்க. அஞ்சு கொஸ்டின் எங்கே இருக்குன்னு தெரியும், மீதி ரெண்டு கொஸ்டின் எங்கே இருக்குன்னே தெரில. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் குரூப் டூ மெயின்ஸுக்கு, அதாவது டூ டூ ஏ மெயின்ஸுக்கு எப்படி படிக்கணும், என்ன புக்கெலாம் படிக்கணும், எந்த ஆர்டரில் படிக்கணும் அப்படிங்கிற கிளாஸ் வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டான புக்கு சொல்கிற ஒரே ஆள் நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன் யூடியூப்லேயே. இதுக்கு ஆதாரமாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். குரூப் ஒன், பழைய குரூப் டூ எல்லாமே போட்டிருக்கேன். அதோட சாம்பிளை தான் இந்த குரூப் டூ எழுதின ஜாகிரஃபி. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தான் ஸ்கூல் புக்கு படித்தாலுமே உங்களால் ஓரளவு தான் மார்க் பண்ண மார்க் எடுக்க முடியும். ஸோ சீக்கிரம் வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்டான வழியை சொல்கிறது யூடியூப்பில் நான் மட்டுமா தான் இருப்பேன். வேறு யாரும் இந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதை இந்த வீடியோலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாங்க ஜாகிரபிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா a tribe of India is, அதாவது இந்தியாவில் ஒரு பழங்குடியினத்தை பற்றி கேட்குறாங்க. Connected with Ekalavya in the epic Mahabharata. மகாபாரதத்தில் உள்ள ஏகலைவர்களோட ஏகலைவரோட தொடர்புடையது. Lives in Aravallis Vindhya Satpura ranges, அதாவது ஆரவல்லி விந்தியா சத்புரா ரேஞ்சஸில் வாழ்ந்துட்டுருக்காங்க. Hutment on a small hillock maize is their staple food. அதாவது சிறிய குன்றுகளில் குடிசை அமைத்தல், மக்காச்சோளமே இவர்களின் பிரதான உணவு. ஒரு பழங்குடியினத்தை பற்றி அவங்களோட கேரக்டர்ஸை கொடுத்து இவங்க எந்த பழங்குடியினம் அப்படின்னு கேட்குறாங்க. சாய்ஸில் பார்த்தீங்கன்னா கோண்டுகள், தோடர்கள், பில்ஸ், சாந்தல்கள்னு நாலு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா பில்ஸ். இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா Geography of India by Majid Hussain அவர் எழுதிய புக்கில் தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனை வச்சு கழித்து இதுக்கான ஆன்சரை போட்டிருப்பீங்க. சாந்தாளர்கள் எங்கே வாழுதாங்க, மீதி கோண்டுகள் எங்கே வாழுதாங்க, தோடர்கள் எங்கே வாழுதாங்கன்னு போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த புக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் இருக்கிற ஏ கலைவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், Ekalavya was also a Bhil அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு எப்படி படித்தாலும் நீங்கள் வந்து மறக்கவே மாட்டீங்க. ஸோ இந்த புக்கிலேருந்து ஒரு டைரெக்டான ஒரு பாயிண்டாக கேட்டிருக்காங்க.
அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா they generally live in small hamlets and construct their houses with bamboos. இவங்க வந்து சும் ஸ்மால் ஹேம்லெட்ஸ், அதாவது சின்ன சின்ன குடிசைகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பாயிண்டை வச்சு நாம் இது பில்ஸ் தானே நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். நான் இந்த புக்கை வந்து ஒரு அஞ்சு மாதம் முன்னாடியே ஜாகிரஃபிக்கு படிங்க படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதாவது குரூப் ஒன்றுக்கும் படிங்க படிங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக இருந்திருக்கும், ரொம்ப டைரக்ட் கொஸ்டினாக இருந்திருக்கும். தமிழ் மீடியத்துக்கு எந்த புக்கில் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாஜித் ஹுசைனோட எடிஷன் வந்து தமிழில் இல்லை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா the northern upland of the Karnataka plateau is known as, அதாவது கர்நாடக பீடபூமியின் வடக்கு நிலப்பரப்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. சாய்ஸில் பார்த்தீங்கன்னா நாலுன்னு கொடுத்துருக்காங்க. மால்நாடு, பேட்வா, தாசன், மைதான் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மால்நாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே புக்கில் இருக்குது. மாஜித் ஹுசைன் புக்கில் சவுத் டெக்கான் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பிளேட்டிவ் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா the northern upland of the Karnataka plateau is known as Malnad, southern part is known as Maidan. அதாவது கர்நாடகா பிளேட்டிவோட வடக்கு பகுதி வந்து மால்நாடு எனவும் தெற்கு பகுதி வந்து மைதான் எனவும் அழைக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மாஜித் ஹுசைன் புக்கு இருக்குது. வேறு ஏதாவது ஒரு புக்கில் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கில் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கிற விளக்கத்தை நான் சொல்லியிருந்தேன். ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு எனக்கு தெரியல, இது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். அடுத்த question, which of the following is correct? ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எது கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Equitable development is the main target of eleventh five year plan. Eleventh five year பிளானோட main target என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Rapid, sustainable and more inclusive growth are main targets of eleventh five year plan. அதாவது பின்வருவனவற்றுள் எது சரியானவை? சமத்துவமான முன்னேற்றம் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமாகும். அதிவேகமான, நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இதில் எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லெவன்த்து ஃபைவ் இயர் பிளானை பற்றி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் புக்கில் இந்த ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு எக்கனாமிக்ஸ் புக்கிலேருந்து கேட்ட மாதிரி இருந்தாலும் இந்த ஜாகிரஃபி மாஜித் ஹுசைன் புக்கில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மாஜித் ஹுசைன் எழுதிய ஜாகிரபி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் லெவன்த்து ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா towards faster and more inclusive growth அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து கரெக்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஈக்குவிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அது இதில் இல்லை. எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது அது வந்து கரெக்டாக இல்லையானு. ஸோ அஃபீஷியலான ஆன்சர் கீ வந்தால் தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which among the following is correct regarding the target of literacy in tenth plan? அதாவது பின்வருவனவற்றுள் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வி அறிவு தொடர்பான இலக்கு, டென்த்து பிளானோட இலக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. எழுபத்தஞ்சி சதவீதம், எண்பது சதவீதம், எழுபது சதவீதம், எண்பத்தஞ்சு சதவீதம். நிறைய பேர் இதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டாக போட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையோட எழுத்தறிவு விகிதம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு சதவீதம். ஸோ இதைத்தான் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி டார்கெட்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு போட்டிருப்பீங்க. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா அதே ஜாகிரஃபி புக்கில், அதாவது மாஜித் ஹுசைன் புக்கில் பார்த்தீங்கன்னா டென்த்து ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிற டாபிக் கீழே அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள், increase in literacy up to seventy five percent அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த புக்கிலேருந்து எடுத்த டேரெக்டான கொஸ்டின் தான். வேறு ஏதாவது புக்கில் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பழைய புக்கில் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த question, which of the following is correctly paired? Hematite ore oxide of iron, magnetite ore black ore, limonite dolomite, siderite iron carbonate. அதாவது பின்வருவனவற்றுள் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஹெமடைட் தாது இரும்பின் ஆக்சைடு, மேக்னடைட் தாது கருப்பு தாது, லிமோனைட் டோலமைட், சிட்ரைட் இரும்பு கார்பனேட். இதில் வந்து இரும்போட கா தாது பொருட்கள் ஒரு நாலெண்ணம் கொடுத்து அதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கூல் புக்கில் வந்து நாலு பேரையுமே கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிலது தான் இருக்குது கரெக்டாக. ஹெமடைட் தாது வந்து இரும்பின் ஆக்சைடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீதி மூணுக்கும் வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை. ஆனால் ஜாகிரஃபி மாஜித் ஹுசைன் புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அயன் ஓர், அதாவது இரும்பு தாது அது அப்படின்னு டாபிக் கொடுத்து டைப்ஸ் ஆஃப் அயன் ஓர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹெமடைட், மேக்னடைட், லெமோனைட், சிட்ரைட் இப்படி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஹிமடைட் ஓர் இது வந்து ஆக்சைடு ஆஃப் அயன் அப்படின்னு ஃபஸ்ட் லைனில் இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கரெக்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், magnetite it is also known as black ore அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேக்னடைட்டோட இன்னொரு பேர் வந்து பிளாக் ஓர். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து கரெக்டு. லிமோனைட் இது வந்து ஹைட்ரேட்டட் அயன் ஆக்சைடு. டோலமைட் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கொஸ்டின் வந்து அயன் லெமோனைட் வந்து டோலமைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டோலமைட்டுங்கிறது ஒரு கார்பனேட் ஓர், இது வந்து கிடையாது. அடுத்து சிட்ரைட் இது வந்து பார்த்திங்கன்னா அயன் கார்பனேட் கண்டென்ட் தான். So option one two four இந்த மூணும் வந்து கரெக்டு. லிமோனைட் வந்து டோலமைட் அப்படிங்கிற மூணாவது ஆப்ஷன் வந்து தப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபிலேருந்து கேட்ட ஒரு ஆறாவது question, which one of the following is a one stop source for all the geospatial data for the state of Tamil Nadu? இதில் வந்து தமிழ்நாடு மாநிலத்திற்கான அனைத்து புவியியல் தரவுகளுக்கும் பின்வருவற்றில் எது ஒரே இடத்தில் உள்ளது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டு நாலு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டான ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிலேருந்து மொத்தம் ஆறு கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. அஞ்சு கொஸ்டின் ஒரே புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அடுத்த வருஷம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சூஸ் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். தமிழ் மீடியத்துக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. இந்த டைம் தான் ஜாகிரஃபி வந்து மெயின்ஸில் புதுசாக சேர்த்துருக்காங்க. ஜாகிரஃபியோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லா அகாடமியுமே ஜாகிரஃபிக்கான புக் வந்து வெளியிடுவாங்க. மேபி இதே மாஜித் ஹுசேன் புக்கோட அப்படியே டிரான்ஸ்லேஷன் கூட அகாடமியில் கொடுப்பாங்க, இல்லை யூடியூப்பில் யாராவது சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜாகிரஃபி வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக தமிழ் மீடியத்துக்கும் கிடச்சிரும். ஸோ யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம்.